ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழை மீன் வறுவல் பண்ண போகிறோம். வாங்க நம்ம என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். வாழை மீனை நல்லா கழுவி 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 எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு நாலு பல் பூண்டு நசுக்கி வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும்.
தண்ணியாக யாக தண்ணி மையாக தண்ணி மையாக தண்ணி.
இப்போ மீன் எடுத்து மசாலாவில் பரட்டி வச்சுக்கணும்.
அம்மா மா தொ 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 மா ஒண்ட ஒண்ட
இப்போ நம்ம மசாலாவை பரட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் வறுக்கலாம்.
அம்மா
இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம்.
மா வாடு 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 வாடு.
ஒரு சைடு வெந்ததும் அதை பரட்டி விட்டுக்கணும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மீனை வறுத்தாச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
அக்கினி கூட போய் தேடி பாருடா. கூட்டிட்டு போடா. நான் கிளம்புறேன். என்ன அவசரமானாலும் கால் பண்ணுங்கப்பா. அம்மாவுக்கு சரியாயிட்டோன்னு எனக்கு சொல்லு.
சூப்பராக இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. பாய்.